கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமான சகோதர சகோதரிகளே, ஆண்டவரும் இரட்சகருமாயிருக்கிற இயேசுவின் நாமத்தில் இந்த காலை நேரம் உங்களை மிகுந்த அன்போடு வாழ்த்துகிறேன். கர்த்தர் உங்களை தொடர்ந்து ஆசீர்வதித்து உங்களை மேன்மைப்படுத்தி காப்பாராக. இந்த நாள் உங்களுக்கு மேன்மையாய் மாறுவதாக. இந்த நாளுக்கும் நம்முடைய தியானத்திற்காக ஆண்டவருடைய வேதத்தில் ஒரு வசனத்தை நாம் வாசிக்க கேட்போமா? யோபுவின் புஸ்தகம் நான்காவது அதிகாரம் மூன்று நான்கு வசனங்கள். இதோ, நீர் அநேகருக்கு புத்தி சொல்லி இளைத்த கைகளை திடப்படுத்தினீர். விழுகிறவனை உம்முடைய வார்த்தைகளால் நிற்க பண்ணி தள்ளாடுகிற முழங்கால்களை பலப்படுத்தினீர். பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, இந்த காலை நேரம் நாம் தியானிக்கின்றதான வார்த்தை யோபுவின் வாழ்க்கையில் காணப்பட்ட இரண்டு நல்ல குணாதிசயங்கள். இங்கே நாம் பார்க்கிறோம், யோபுவை குறித்து அவருடைய நண்பர் சாட்சி கொடுக்கிறார், அல்லது அவருடைய நண்பர் அவரிடத்திலேயே பேசுகிறார். என்ன சொல்லுகிறார்? முதலாவது காரியத்தை பாருங்கள். நீர் அநேகருக்கு புத்தி சொல்லி இளைத்த கைகளை திடப்படுத்தினீர். அநேகர் இளைத்து போய் சோர்ந்து போய் என்ன வாழ்க்கை, நஷ்டங்கள், பாடுகள் இவைகளெல்லாம் வரும் பொழுது சோர்ந்து போகிற அனுபவங்கள் வரலாம். அப்படிப்பட்ட நேரங்களிலே யோபுவின் குணாதிசயம் என்னவென்றால், அப்படிப்பட்ட மனிதர்களுக்கெல்லாம் புத்தி சொன்னாராம். புத்தி சொல்லி அவருடைய கைகளை பலப்படுத்தினாராம். பயப்படாதே, உன்னுடைய வாழ்க்கை மாறும், உன்னை ஆண்டவர் உயர்த்துவார் என்றெல்லாம் என்ன எல்லாம் அவர் சொல்லியிருப்பார் என்று நமக்கு தெரியாது. ஆனால் அவருடைய வாழ்க்கை எப்படிப்பட்டது என்றால், அநேகருக்கு புத்தி சொல்லி அநேக இளைத்த கைகளை அவர் திடப்படுத்தினார். இரண்டாவது அவர் என்ன செய்தாராம்? விழுகிறவனை அவருடைய வார்த்தையாலே நிற்க பண்ணினாராம். பாருங்கள், விழுகிறவர்களை கண்டு சந்தோஷப்படுகின்ற, தூற்றுகின்ற ஒரு உலகமும் ஒரு சமுதாயமுமாய் இன்றைக்கு நாம் வாழ்கின்ற உலகம் இருக்கும்போது, யோபு தன்னுடைய வாழ்நாட்களிலே விழுகிறவனை தன்னுடைய வார்த்தையினாலே நிற்க பண்ணினாராம். எவ்வளவு ஆச்சரியமான ஒரு செயல் பார்த்தீர்களா? அன்பானவர்களே, நம்முடைய வாழ்க்கையிலும் இந்த ரெண்டு நற்குணங்களையும் படித்துக் கொள்ளுவோம். ஒன்று, நம்முடைய வார்த்தைகள் இளைத்து போகிறவர்களுக்கு புத்தி சொல்லுகிறதாய் மாறட்டும். யாரும் இளைத்து போய் சோர்ந்து வாழ்க்கையிலே வீணாக அவர்கள் மாறிவிடாதபடி அவர்களை இன்னும் உற்சாகப்படுத்தி உற்சாகப்படுத்தி தாங்கள் இழந்த நன்மைகளையும் தாங்கள் அனுபவிக்க வேண்டிய ஆசீர்வாதங்களுக்கும் நேராய் அவர்களை நாம் உந்தி தள்ளுகிற கிருபை நமக்கு இந்த காலை நேரம் கிடைப்பதாக. விழுகிற அனுபவத்தில் இருக்கிறவர்கள், விழுந்தவர்கள் யாரா இருந்தாலும் அவர்களை நம்முடைய கைகள் தூக்கி விடுகிற கைகளாய் காணப்படுவதாக. விழுதல் என்கிற அனுபவம் ஒரு மனிதனுடைய வாழ்க்கையிலும் வரக்கூடாது. ஆனால் ஒருவேளை யாராவது நம்முடைய பார்வையிலே விழுந்து விட்டால் நாம் செய்ய வேண்டியது என்னவென்றால், அவர்கள் விழுந்து விட்டார்கள் என்று தூற்றி திரிவதை விட அவர்கள் எழும்புவதற்கு கை கொடுக்க வேண்டியது அவசியம். நீதிமான் ஏழு தரம் விழுந்தாலும் எழுந்திருப்பார், விழுகிறவன் எழும்புகிறதில்லையோ என்று எரேமியாவை கொண்டு ஆண்டவர் கேட்டார். அப்படியானால் நம்ம யாருமே விழுந்தவர்களை அழிய வேண்டும் என்று விரும்புகிறவர்களாக இருக்கக்கூடாது. விழுந்தவர்களை நாம் நிற்க பண்ண வேண்டும். விழுகிறதற்கு ஏதுவாய் இருக்கிறவர்களை நம்முடைய புத்திமதிகள் திருத்துகிறதா இருக்க வேண்டும். அப்படிப்பட்ட நல் குணங்கள் நமக்குள் இருந்தால் அவர்கள் வாழ்வடையும் காலத்தில் நம்மை மறக்க மாட்டார்கள். ஒரு கணமாகிலும் அவர்கள் நினைப்பார்கள், இன்றைக்கு நான் சுகமாயிருப்பதற்கும் வாழ்ந்திருப்பதற்கும் காரணம் இந்த இந்த மனிதன் என்று அவர்கள் நினைவு கூற ஏதுவாகும். அப்படிப்பட்ட நற்செயல்களை ஆண்டவர் நமக்கு தந்து நம்மையும் ஆண்டவர் ஆசீர்வாதமாய் வைப்பாராக. தேவ கிருபை உங்களை சூழ்ந்து கொள்வதாக. நாம் ஜெபிப்போமா? ஆண்டவரே, ஜீவன் உள்ள பிதாவே, யோபு என்கிற தேவனுடைய மனிதர் தன்னுடைய வாழ்க்கையில் கொண்டிருந்த அந்த உன்னதமான ரெண்டு குணாதிசயங்களையும் இந்த காலை நேரம் எங்களுக்குள்ளே தருவீராக. இந்த நாளையும் எங்களுக்கு ஆசீர்வாதமாய் ஜெயமாய் மாற்றி தாரும். இரட்சகர் இயேசுவின் நாமத்தில் வேண்டிக் கொள்கிறோம் எங்கள் நல்ல பிதாவே, ஆமென். God bless you. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். ஆமென்.